அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. vidiyal இணையதளத்தின் மற்றும் ஒரு யூடியூப் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது இன்று நான் உங்களுடன் பேசிக்கிற விடயம் தான் என்னன்னு சொன்னா, இன்று இந்த வாரம் பாராளுமன்றத்தில் ஒரு பேசுபொருளாக இருந்த விடயம் தான் என்னன்னு சொன்னா, இந்த குர்ஆன்கள் சுங்க திணைக்களத்தினால குர்ஆன்கள் தடுத்து சம்பந்தமாகத்தான் இன்று இந்த வாரம் பாராளுமன்றத்தில் பேசுபொருளாக இருந்து முஸ்லிம் சமூகத்திலேயும் ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. அதாவது என்னன்னு சொன்னா, இலங்கையை பிறப்பிடமாகவும் அதாவது சவுதியில் வாழ்ந்து வரும் சவுதி அரேபியாவின் ஒரு பிரஜையான என்னுடைய சாதிக் ஹாஜியார் அவர்கள் கடந்த வருடம் ஆஹ் இலங்கையில் இருக்கிற முஸ்லிம்களுக்கு இலவசமாக அன்பளிப்பு பகிர்ந்தளிப்பதற்காக வந்து ஒரு தொகுதி குர்ஆன்களை இலங்கைக்கு ஒரு பெரிய ஒரு கண்டெய்னர்ல அனுப்பியிருந்தார். எனினும் அந்த குர்ஆன்களை ஆஹ் ரிலீஸ் பண்றதுக்காக வேண்டி ஆஹ் நியமிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு குழு ஒன்று அந்த குர்ஆன்களை ரிலீஸ் பண்ணப்படலை. அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விடயம் என்ன சொன்னா, ஈஸ்டர் தற்கொலை குண்டு தாக்குதலுக்கு பிற்பாடு இலங்கையிலே அதாவது அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால பல குழுக்கள் அமைக்கப்பட்டது. அந்த குழுவில் ஒரு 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 இது ஒன்றுதான் பாராளுமன்றத்தாலேயும் ஒரு குழு ஒன்று ஆஹ் நியமிக்கப்பட்டது. அது போன்று ஜனாதிபதி ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. இந்த பாராளுமன்றத்தால செயற்பட்ட ஓவர் சைட் கமிட்டி என்று சொல்ற டிஃபென்ஸ் ஓவர் சைட் கமிட்டியும் அதே போல எங்களோட ஜனாதிபதி ஆணைக்குழுவும் சில பரிந்துரைகளை வழங்கியிருந்தாங்க. இந்த பரிந்துரைகளை வச்சுதான் இவங்க ஆஹ் இந்த பரிந்துரைகள்ல ஒன்றுதான் என்ன, ஞானசார தேரர் அவர்கள், அதாவது பொதுபல சேனா அமைப்பின் பொதுச்செயலாளர் ஞானசார தேரர் கலகொட அத்தே ஞானசார தேரர் அவர்கள் குர்ஆன் மீது பல குற்றச்சாட்டு, அதாவது இந்த ஜிஹாதை ப்ரொமோட் பண்றதாகவும், அதாவது மாற்று மதத்தவர்களை கொல்லணும் என்று சொல்லி சில வசனங்கள் வாரதாக அவர் பேசியிருந்தார். இது சம்பந்தமா அவர் ஜனாதிபதி ஆணைக்குழு முன்னிலையிலே அவர் சாட்சியம் அளித்திருந்தார். இப்படியான நிலையில தான் இந்த குர்ஆன்ல முப்பது இடங்கள்ல சில திருத்தங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜனாதிபதி ஆணைக்குழு ஒரு சில பரிந்துரைகள் வழங்கினார். அதன் பிற்பாடு எங்க அகில இந்திய ஜம்இய்யத்துல் உலமா என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, குர்ஆன்ல ஒரு சில இடங்கள்ல மாற்றம் பண்ணணும்னு சொல்லி அந்த முப்பது வசனங்கள்ல தமிழ் மொழிபெயர்ப்பு வரணும்னு சொல்லி அவங்களும் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த நிலையில தான் இந்த ஈஸ்டர் தற்கொலை தாக்குதல் பிற்பாடு இந்த இலங்கைக்கு வர குர்ஆன்கள் மாற்றங்கள் இஸ்லாமிய நூல்கள் எல்லாம் தடப்பட்டிருந்துச்சு. இப்படியான நிலையில இதன் காரணமா பலர் பல அதாவது குறிப்பாக இந்த புத்தக நிலையங்கள், புத்தக விற்பனை நிலைய உரிமையாளர்கள் கடுமையா பாதிக்கப்பட்டாங்க, இஸ்லாமிய புத்தகங்கள் இறக்குமதி செய்யலாம்னு சொல்லி. அப்படியான நிலையில் தான் அப்போது அதாவது ரெண்டாயிரம் ஈஸ்டர் தற்கொலை தாக்குதல் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முஸ்லிம் சமய பண்பாட்டாளர்கள் திணைக்கள பணிப்பாளராக இருந்தார் ஏ பி எம் அஷ்ரப். அவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னா, ஒரு ரிவ்யூ கமிட்டி, அதாவது இஸ்லாமிய நூல்களை ரிவ்யூ செய்வதற்கான கமிட்டி ஒன்று அப்பாயிண்ட் பண்ணாரு. அந்த கமிட்டியில அகில இந்திய ஜமியத்துல் உலமாவோட தற்போதைய தலைவர் ஆஹ் அஷேக் அர்க்கம் நூர் அஹமத், அது போன்று அகில இந்திய ஜமியத்துல் உலமாவுடைய உபபிரதாளராக இருந்த கலாநிதி ஆஹ் அஸ்வர், அது போன்று செயற்குழு உறுப்பினராக இருந்த முர்ஷித் முலஃபர் போன்ற முக்கியஸ்தர்கள் பலர் இந்த குழுவில் இருக்கிறாங்க. ஆஹ் இந்த குழு என்ன செஞ்சுச்சுன்னா, அதன் பிற்பாடு ஆஹ் ஏ பி அஷ்ரப் பிற்பாடு பணிப்பாளராக இருந்த அன்சார் காலப்பகுதியிலே தான், அதன் பிற்பாடு ஃபைசல் ஆப்தின் காலப்பகுதியிலே தான், அதுபோன்று இப்போது இருக்கின்ற பணிப்பாளர் நவாஸ் அவருடைய காலத்திலும் அதே கமிட்டி தான் இன்றைக்கு வரையும் தொடர்ந்து செயற்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த கமிட்டி என்ன செஞ்சுச்சுன்னு சொன்னா, இவங்க பாதுகாப்பு அமைச்சரோட சேர்ந்து, அது போன்று புத்த சாசன சமய விவகார அமைச்சரோட சேர்ந்து ஒரு எப்படியான நூல்கள் இலங்கையில் இறக்குமதி செய்யப்படும் சொல்லி ஒரு கைட்லைன்ஸ் ஒன்று உருவாக்கினாங்க. அந்த கைட்லைன்ஸுக்கு இணங்குற புக்ஸ்களை மட்டும்தான் அவங்க ரிலீஸ் பண்ணி கொண்டு இருந்தாங்க. இதன் காரணமாக இலங்கைக்குள்ள இந்த ஈஸ்டர் தாக்கு பல நூல்கள் வந்து கொண்டு ஏற்கனவே இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணும் முகமாக இது இருந்தது. இப்படியான நிலையில் தான் என்னுடைய பணிப்பாளராக இருந்த முன்னாள் பணிப்பாளராக இருந்த ஃபைசல் ஆப்தி அவர் இப்போது கிழக்கு மாகாணத்தின் முதலமைச்சர் செயலாளராக இருக்கிறார். இவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னா இவருடைய அனுமதியை பெற்று இவர் அனுமதியை பெற்று எங்களுடைய நாயக்கர் சாதிக் ஹாஜியார் ஒரு தொகுதி ஆஹ் அரபு குர்ஆன்களையும் அதுபோன்று சிங்கள மற்றும் தமிழ் குர்ஆன்களையும் இன்னும் ஒரு சில இஸ்லாமிய நூல்களையும் வேறு இவரோட பேசி வேறு அனுமதியோட நாட்டுக்கு அனுப்பியிருந்தார். இவரோட பேரு தான் இந்த நான் சொல்ற ஃபைசாலோட பேரு தான் இந்த ஆஹ் குர்ஆனும் இந்த கண்டெய்னர் குர்ஆன்களுடைய கண்டெய்னர் வந்திருக்குது. ஆனா இந்த கண்டெய்னர் நாட்டுக்கு வந்துட்டு வந்தது பிற்பாடு அந்த வந்து கொண்டிருக்கிற சமயத்துல தான் இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்ன ஃபைசால் சொன்ன இந்த ரிவ்யூ கமிட்டிக்கு இந்த குர்ஆன்களை கொடுக்காரு. கொடுத்தோன்னு அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த குர்ஆன்களை ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி அவங்க அந்த கமிட்டி ஹோல்ட் பண்ணி போய் இதன் காரணமாக கடந்த மாதம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைஞ்ச குர்ஆன் இன்றைக்கு வரையும் விடுதலை செய்யப்படாத, அதாவது ரிலீஸ் பண்ணப்படாம சுங்கத்திணைக்களத்தில் இருக்குது. இப்படியான நிலையில தான் கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதிக்கு முற்பட்ட காலப்பகுதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஆஹ் ஜனாதிபதி இருந்த காலப்பகுதியில குறிப்பாக அந்த இடத்துல குறிப்பிடப்படும் மேல் மாகாண ஆளுநர் முன்னாள் மேல் மாகாண ஆளுநர் அசாத் சாலி, அது போன்ற சுங்க திணைக்களத்தில் இருக்கின்ற பல முஸ்லிம் உத்தியோகஸ்தர்கள், இது போன்ற பல தனவந்தர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த அரபு மொழியிலான குர்ஆனை மாத்திரம் அவங்க எப்படியோ ரிலீஸ் பண்ணி எடுத்தாங்க. இப்ப இருக்கிறது என்னன்னு சொன்னா தமிழ் மொழி மூலமான குர்ஆனும் சிங்கள மொழி மூலமான குர்ஆனும் இன்னும் தேங்கி கிடக்கு. இப்படியான நிலையில தான் இந்த கமிட்டி, நான் ஏற்கனவே கூறிய இந்த ரிவ்யூ கமிட்டிக்கு தொடர்ச்சியா பல அழுத்தங்கள் சென்ற நிலையில இந்த ரிவ்யூ கமிட்டி கடந்த ஏப்ரல் மாதம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா இந்த குர்ஆன் அதாவது ஆஹ் சுங்க திணைக்களத்தால் தடுத்து வைக்கப்பட்ட குர்ஆன்கள்ல ஃபுட் நோட் போட்டு அதாவது அடிக்குறிப்பிட்டு ஆஹ் அந்த ஏற்கனவே அந்த முப்பது இடங்கள்ல பிரச்சனைகள் அந்த இடங்களுக்கு அடிக்குறிப்பிட்டு இலங்கைக்கு ஏற்றா போல இந்த நோட்கள் அதாவது ஜம்மியத்துல் உலமாவில் ஏற்கனவே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயங்களை அடிக்குறிப்பிட்டு அனுப்புறேன்னு சொல்லி இவங்க ஒரு தீர்மானத்தை எடுத்து செஞ்சாங்க. இந்த தீர்மானம் என்ன செஞ்சுச்சுன்னு சொன்னா ரிவ்யூ கமிட்டி எடுக்கப்பட்ட தீர்மானம் புத்த சாசன சமய விவகார கலாச்சார அமைச்சின் ஊடாக ஆஹ் பாதுகாப்பு அமைச்சு அனுப்பப்பட்டது. இதன் பிற்பாடு நான் நினைக்கின்றேன் ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில டிஃபென்ஸ் கவுன்சில்ல மீட்டிங் நடந்திருக்குது. இதுல இந்த விஷயம் தொடர்பாக இந்த ரிவ்யூ கமிட்டி தீர்மானம் விரிவாக பேசப்பட்டிருக்குது. அந்த கூட்டத்துல புத்த சாசன சமய விவகார அமைச்சின் செயலாளரும் பணிப்பாளரும் கலந்து கொண்டு இந்த தீர்மானத்தை அவங்க எத்தி வச்சுக்கிறாங்க. அதன் பிற்பாடு என்ன செஞ்சுக்கிறேன்னு சொன்னா பாதுகாப்பு பேரவையால் டிஃபென்ஸ் கவுன்சில் ஒரு கடிதம் ஒன்று முஸ்லிம் கலாச்சார திணைக்களத்தின் பணிப்பாளர் முஸ்லீம் சமய பண்பாளர் திணைக்களத்தை இந்த இதுகளை அதாவது இந்த குர்ஆன்களை ஃபுட் நோட் ரிவ்யூ கமிட்டி அந்த ஃபுட் நோட்ஸ்களை இலங்கையில செய்ய முடியாது, அதே போல வெளிநாட்டுல எங்கேயும் செய்ய முடியாது. இந்த குர்ஆனை அச்சடிச்ச கிங் ஃபஹாத் அந்த நிறுவனத்துல தான் அந்த அச்சகத்துல தான் செய்யணும்னு சொல்லி அவங்க ஒரு தீர்மானம் ஒரு இது ஒன்று ரிப்ளை ஒன்று அனுப்பிக்காங்க. அப்ப அண்டையிலிருந்து இன்றைக்கு வரையும் இந்த குர்ஆன் செய்கிறது. இப்படியான நிலையில என்ன செய்யறான்னு சொன்னா, எங்களுடைய வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் அவர்கள் பாராளுமன்றத்துல ஒரு வாய்மொழி மூலமான கேள்வி எங்களுடைய புத்த சாசன சமய விவகார அமைச்சர் ஹினிதும சுனில் செனவிட்ட அவங்க கேட்கிறாங்க. இதுக்கான பதில் கடந்த செவ்வாய்க்கிழமை, அதாவது ஒரு த்ரீ வீக்ஸ் முந்தி கேள்வி கேட்டாரு. அதுக்கு அவர் டூ வீக்ஸ் டைம் தாங்கன்னு கேட்டிருந்தார். கேட்டு இதுக்கான பதில் கடந்த செவ்வாய்க்கிழமை பதில் இருபத்தி ஓராம் தேதி ஒரு மூல் ஒரு விரிவான பதில் ஒன்றை மினிஸ்டர் வழங்குறார். எத்தனை நூல்கள் இருக்குது, என்ன விளக்கம் வழங்குறார். இது இதன் இந்த பதில் வந்த போது ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. இப்படியான நிலையில தான் என்ன நடக்குதுன்னு சொன்னா, நேற்று வியாழக்கிழமை ஆஹ் ஒவ்வொரு இரண்டு மாதத்துக்கு ஒருக்காவும் வெளிவார வெளிநாட்டு அலுவலக அமைச்சர் விஜயஹரத் என்ன செய்வாருன்னு சொன்னா, முஸ்லீம் ஆஹ் அமைப்புகளை சேர்ந்த முஸ்லீம் அமைப்புகளை சேர்ந்த பிரதிநிதிகளை சந்திப்பார். சந்திச்சு முஸ்லீம் சமூகம் எதிர்நோக்க பிரச்சனை சம்பந்தமா பேசுவார். அதுல பிரச்சனையில தீர்வு வருதா என்கிற அந்த ஒரு ஃப்ரூட்ஃபுல் மீட்டிங்கா தீர்வு வருதாங்கிறது ஒரு ஒரு மாற்று கருத்தா இருந்தாலும், முஸ்லிம் சமூகம் எதிர்நோக்கிற பிரச்சனைகளை இந்த ஆளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஒரு உயர் ஆஹ் முக்கியஸ்தருக்கு மக்கள் முஸ்லிம் சமூகம் எத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பு ஒன்று வழங்கப்படுது. ஸோ ஒவ்வொரு டூ மந்த்ஸும் நடக்குது. இது ஒரு நான்காவது கூட்டம் தான் நேற்று இடம்பெற்றது. இந்த கூட்டத்துக்கு முதல் நாள் என்ன செய்யறாருன்னு சொன்னா, எங்களோட ஃபஸ்மின் அவர்கள் புதன்கிழமை, அதாவது ஆஹ் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஃபஸ்மின் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுறாரு. பேசும்போது சொல்றாரு என்னன்னு சொன்னா, இந்த தற்போது சுங்க திணைக்களத்தில் தடுத்து குர்ஆன்களை நாங்க கட்டாயம் எங்கள் அரசாங்கம் விடுவிக்கும் என்று ஒரு வாக்குறுதியை அவர் வழங்குறாரு. ஆனா உண்மையிலேயே கவலையான விடயம் என்னன்னு சொன்னா, அந்த குர்ஆன் எதுல வந்துச்சு என்ன வந்துச்சுன்ற ஒரு போதிய அறிவில்லாம ஆஹ் அறிவில்லாம எங்களோட எங்களுடைய கண்டி மாவட்ட பாராளுமன்ற பஸ்மின் பேசுகிற நிகழ்ச்சி மிக கவலை அடைகிறோம். இவர் எப்படித்தான் பஸ்மின் அடிக்கடி சும்மா பேசுவார், என்ன பேசுறோம்னு தெரியாமலே பேசிக் கொண்டிருப்பார். அதே போலதான் ஆதம்பாவாயும் அவர் ஒரு அரசியல் பேரவை உறுப்பினராக அமைகிறார் ஆளும் கட்சியில, சரியானே. ஆனா அவங்களுக்கு என்ன பேசுறோம்னு தெரியாம பேசுவாங்க. இப்ப நேத்து பேசுறாரு, நாங்க போதை ஒழிப்பு செய்யறோம், ஆளுங்கட்சி உறுப்பினர்கள்லாம் எங்களுக்கு ஆதரவு வழங்குறாங்க இல்லைன்னு சொல்லி என்னமோ பேசுறாரு. அன்றைக்கு ஒரு முறை அந்த மாவடி பள்ளியில நடந்த சம்பவத்துல பேசுகிற நாலு நாளும் பத்துன்னு பேசுறாரு. இப்படி பேசிக்கொண்டு ஏன் தான் பேசுறாரு? அப்பெல்லாம் பஸ்மின் சொல்றாரு, பிளைட்ல வந்த குர்ஆனை நாங்க மிச்சம் ஆஹ் பத்திரமா வச்சுக்கிறோம் பேசுறோம். ஏன் இப்படி மோசமா பேசுறாங்க? இந்த குர்ஆன் பிளைட்ல வரல, இந்த குர்ஆன் வந்து ஷிப்மெண்ட்ல, பிளைட்டை விட பெரிய ஒரு ஆஹ் நீளமான கண்டெய்னர்லாம் இது வந்துச்சு. ஸோ ஏன் இந்த தேசிய மக்கள் சக்தி இந்த அரசாங்கத்தில் இருக்கிற இந்த முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் ஏன் இப்படி பேசுறாங்கன்னு விளங்கு. தொடர்ச்சியாக ஆஹ் ஒரு தரம் இரண்டு தரம் அவங்களோட வாயிலிருந்து விஷயங்கள் ஸ்லிப் ஆகலாம், ஆனா தொடர்ச்சியாக அவங்களோட விஷயங்கள் ஸ்லிப் ஆக கவலையாகி. இப்படியான நிலையில தான் நேற்று இந்த நடந்த கூட்டத்திலேயும் ஏற்கனவே விஜயகரந்த கூட்டத்திலையும் இந்த விஷயம் சம்பந்தமாக பேசப்பட்டிருக்கிறது. இந்த பேசப்பட்ட டைம்ல தான் அந்த கூட்டத்தை கலந்து கொண்டாங்க சொன்னாங்க, ஆஹ் அமைச்சர் சுனில் கினிதும சுனில் செனவியும் அதுபோல முனீர் முலஃபரும் சொல்லிக்கிறாங்க, இந்த குர்ஆனை நாங்க இந்தியாவுக்கு நாங்க ரீ எக்ஸ்போர்ட் பண்ண போறோம் என்ற அடிப்படையில், அதாவது இலங்கையில இந்த குர்ஆனை விடுவிக்க முடியாது, நாங்க இந்தியாவுக்கு ரீ எக்ஸ்போர்ட் பண்றோம், அது சம்பந்தமா பேசிக் கொண்டிருக்கிறோம், மிக விரைவில் எக்ஸ்போர்ட் பண்ணப்படுவோம் என்று சொல்லி ஒரு பேச்சு ஒன்று பேசப்பட்டிருக்கிறது.
இதே நேரத்துல தான் இன்று காதர் மஸ்தான், அதாவது நான் ஏற்கனவே கூறிய வாய்மொழி மக்கள் எழுப்பின காதர் மஸ்தான் ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருந்தார். என்னன்னு சொன்னா, இருபத்தி ரெண்டு பாராளுமன்றத்தில் இருக்கிற ஆளும் மற்றும் எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவோட அமைச்சர் சுனில் செனவிக்கு ஒரு கடிதத்தில் எழுதியிருக்காரு. இந்த கடிதத்தில் என்ன சொல்றாங்கன்னா, குர்ஆனை விடுவீங்க சொல்லியும், அதே போல ஏற்கனவே கூறிய இந்த ரிவ்யூ கமிட்டி, அதாவது முஸ்லீம் கல்ச்சர் டிபார்ட்மெண்ட், முஸ்லீம் சமய பண்பாட்டு திணைக்களத்தால் நியமிக்கப்பட்ட ரிவ்யூ கமிட்டியை கலைஞர் என்று சொல்லி, உடனடியாக கலைஞர் என்று சொல்லி ஒரு கோரிக்கை விடுத்திருக்காங்க. அந்த கடிதத்துல முனீர் முலஃபரும் சைன் பண்ணிக்கிறார், பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் சைன் பண்ணி. இதே நேரத்துல தான் முனீர் முலஃபர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, பார்லிமெண்ட் நேத்து வெளிவார அமைச்சர் நடந்த கூட்டத்தில் சொல்றாரு என்னன்னு சொன்னா, நான் அப்படி இல்லை, நாங்க இதை இந்தியா கணக்கு போறோங்க. இப்படி ஏன் இந்த இந்த டபுள் கேம், அதாவது ஏற்கனவே சொல்லப்படுது அந்த இரட்டை நிலைப்பாடு ஏங்கிறது விளங்குது இல்லை. இது சம்பந்தமா நான் இன்று காலை நண்பகல் சும்மா தொலை பிற்பாடு முனீர் முலஃபர் அவர்கள் தொலைபேசி தொடர்பு கொண்டு வினவினேன். அவர் சொன்ன விஷயம் அதுக்கு அதை ரிப்ளை பண்றாரு என்னன்னு சொன்னா, நாங்க இது ஒரு சொல்யூஷன், இது ஒன் ஆஃப் the solution, எங்களுக்கு ஒரு தீர்வா வச்சுக்கிறோம், அதாவது இந்தியாவுக்கு அனுப்புறது. ஆனா எப்படியோ நாங்க குர்ஆனை விடுவிக்க தான் முயற்சி செஞ்சு கொண்டிருக்கோம். ரிவ்யூ கமிட்டி எங்களுக்கு கண்டினியூவாக அனுமதி காட்டி நாங்க இதை நாங்க இந்தியாவுக்கு அனுப்புவோம்னு சொல்றாரு. உண்மையிலேயே இப்ப இந்த முஸ்லிம் சமய பண்பாட்டு திணைக்களம்ங்கிறது இப்ப இருக்கிறது எங்களை பிரதி அமைச்சர் முனீர் முலஃபருக்கு இருக்கிறது. முனீர் முலஃபர் இந்த பாரத்தை டியூட்டியை டியூட்டி அசீம் பண்ணு நான் அவர்கிட்ட கேட்ட கேள்வி, இந்த குர்ஆன் சம்பந்தமாக நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டது அவர் சொன்ன விஷயம் தான், நான் இப்பதான் பாரம் எடுத்திருக்கிறேன், ஆஹ் பாரம் எடுத்திருக்கிறேன். இதன் பிற்பாடு அவன் என்னுடைய அமைச்சின் அதிகாரிகளோட பேசி நான் இதுக்கு முடிவெடுப்பேன்னு சொன்னார். ஆனால் உண்மையிலேயே இது ஒரு பிழையான விடயம். அவர் இதுக்கு முதலேயே ஏற்கனவே கூறியது போன்று அவர் இந்த முஸ்லிம் சமய விவகாரத்துக்கு பொறுப்பான நிழல் அமைச்சராக, அதாவது ஷடோ அமைச்சராக செயற்பட்டிருக்கார். அவருக்கு இந்த குர்ஆன் விஷயமா தெளிவா தெரியும். அவர் தான் அன்றைய ஊடகங்களுக்கு முன்னால் ஒரு பல்லுங்கடிக்கும் அளித்தார். அவர் இன்று பாரம் எடுத்து அமைச்சர் பாரம் எடுத்து சுமார் இரண்டு வாரங்கள் ஆஹ் கடந்து விட்டது. ஆனால் இதுவரைக்கும் எந்த விதமான காத்திரமான முடிவு இந்த குர்ஆன் இடத்துல அவர் எடுக்கிறது மிகவும் கவலையா இருக்குது. அவரு இப்படியா நிலையில தான் இந்த எங்களுடைய எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் இருபத்தி ரெண்டு முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்டையும் ஆஹ் கையெழுத்திட்டு சரியான இதை செஞ்சீங்க. இப்ப இன்னைக்கு அவர் சொல்றாரு என்னன்னா, ரிவ்யூ கமிட்டி எலோ பண்ணாட்டி நாங்க இந்தியா கிளம்புன்னு சொல்றாரு. உண்மையா இந்த ரிவ்யூ கமிட்டிங்கிறது அப்பாயின்மெண்ட் பண்றதுக்கு இவருக்கு கீழே இருக்கிற ஆஹ் அமைச்சு திணைக்களத்தின் பணிப்பாளரால். ஸோ இந்த கமிட்டியை எனி டைம் இவங்க டிசால்வ் பண்ணலாம் அல்ல ரிமூவ் பண்ணலாம், புது கமிட்டி அப்பாயின்ட் பண்ணலாம். ஏன் இதை முனீர் முலஃபர் இது வரைக்கும் செய்யாம இருக்காருங்கிறது எங்களுக்கு ஒரு பாரிய ஒரு சந்தேகத்தை தோற்றுவிக்குது இதுல இருந்து. இதன் மூலம் நாங்க சொல்றது என்னன்னா, இந்த முனீர் முலஃபருக்கு இந்த கமிட்டியை நேற்று உள்ள கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்ட இந்த கமிட்டியை எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க, அதாவது கமிட்டியை விரிவுபடுத்துங்க. இப்போ ஏழு மெம்பர் இருக்காங்கன்னு சொன்னா இது ஒரு பத்து மெம்பராகவோ ஒரு பதினஞ்சு மெம்பராகவோ நீங்க எக்ஸ்பேண்ட் பண்ணி, அதாவது விரிவுபடுத்தி இதை திருப்பி ஒருக்கா போட்டு செய்ய பாருங்க. அதே நேரத்துல தான் இன்று காதர் மஸ்தான் முக்கியமாக உடைய காதர் மஸ்தான் என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா, இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்ல பத்தொன்பது பாராளுமன்ற கையெழுத்திட்டு இருக்கிறாங்க. மூணு பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது குருநாகல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அஸ்லம், அதே புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முகமது ஃபைசால், அதே போன்று மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற எம்எல்ஏ ஹிஸ்புல்லா, மூன்று பேர் வெளிநாட்டில் இருக்கிறதால இந்த கடிதத்தில் கையெழுத்து இல்லை. ஆனா அவங்க சொல்லியிருக்காங்க என்னன்னு சொன்னா, நாங்க இந்த கடிதத்துக்கு நாங்க எக்ரி பண்றோம், சம்மதம் தெரிவிச்சுன்னா இந்த கடிதம் ஆஹ் எங்களுடைய வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தானும் அது போன்று எங்களுடைய தேசிய பட்டி பாராளுமன்ற உறுப்பினர் பொத்துவிலை சேர்ந்த அப்துல் பாசித்தும் ஹுனிதும பேராசிரியர் ஹினிதும சுனில் செனவிரம் அவங்க உத்தியோகபூர்வமாக கையளிச்சிருக்காங்க. இதுல அவங்க இந்த கோரிக்கையில வடிக்கிறேன்னு சொன்னா, இந்த குர்ஆனை தடுத்து வச்சிருக்கிறது இலங்கை அரசியலமைப்பை மீறுதுன்னு சொல்லியும், அதை போன்ற இலங்கையில அதாவது தனிநபர் அடிப்படை மனித உரிமையை மீறுதுன்னு சொல்லியும், அது போன்றுதான் இந்த அரசியலமைப்புட பத்தாவது பதினோராவது பதினாலாவது பன்னெண்டாவது பிரிவுகள்ல இது மீறுது. இது இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக இந்த குர்ஆனை விடுவிக்கிறதுக்கு நீங்க ஏற்பாடு செய்யுங்க. இதற்கு முதலும் இந்த அதாவது இந்த கிங் ஃபஹாத் கூறிய கிங் ஃபஹாத் சவுதி சவுதி மதீனாவில் இருக்கிற கிங் ஃபஹாத் ஆஹ் குர்ஆன் அச்சகத்திலிருந்து தான் குர்ஆன் வெளியிடப்பட்டிருக்கு, அச்சடிக்கப்பட்டிருக்கு. அங்க அச்சடிக்கப்பட்ட குர்ஆன் ஏற்கனவே நான் நாட்டுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்குது. ஸோ அதனால இந்த குர்ஆனை அவசரமா ரிலீஸ் பண்ணுங்க. அதே நேரத்துல தான் இந்த கமிட்டி, அதாவது இந்த முனீர் முலஃபர், பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் திணைக்களத்துக்கு இருக்கிற இந்த ரிவ்யூ கமிட்டியை உடனடியாக கலைங்க என்று சொல்லி மினிஸ்டருக்கு கடிதம் கொடுத்திருக்கு. அதுல முனீர் முலஃபரும் கையொப்பம் இட்டிருக்கிறார். இப்படியான நிலையில தான் இன்று இது பேசுபொருளாயிருக்கு இந்த முடிவு. இதே நேரத்துல தான் உங்களுக்கு தெரியும், இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவுக்கும் இந்த தொடர்பாக முஸ்லிம் சமூகத்தின் சார்பாக ஒரு சட்டத்தரணி ஒருவர் சென்று ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு நாங்கள் இதை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு என்ன செஞ்சிருக்கேன்னு சொன்னா, சுங்க திணைக்களத்துக்கு ஒரு ஃபுல் ரிப்போர்ட் ஒன்று கேட்டு, இந்த ஏன் குர்ஆன் தடுத்து வைத்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் ஒன்று கேட்டு அவங்களும் ஒரு இது ஒன்று செஞ்சிருக்காங்க. அதே நேரத்தில் தேசிய சூரா சபை பிரதமர் ஹரிணி அமரசூரியக்கு சம்பந்தமாக ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருக்காங்க. அதன் பிரகாரம் அவவும் பிரதமரும் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, சுங்க திணைக்களத்துக்கு இந்த குர்ஆன்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறதுக்கான காரணத்தை கோரி அவங்களும் கேட்டிருக்காங்க. இப்படி இந்த குர்ஆன் என்ற ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. அதாவது முஸ்லிம் சமூகத்தில் இருக்கிற இலங்கை முஸ்லிம் மக்கள் இருக்கிற ஒரு வேதனை, ஒரு புனித alquran தொடர்ச்சியாக குறிப்பாக பன்னிரண்டு மாதங்களுக்கு நினைக்கிறேன், சுமார் பதினாறு மாதங்களாக சுங்க திணைக்களத்துல தடுத்து வைக்கப்பட்ட மிகவும் கவலை அளிக்கின்ற விடயம் தான் இது. யாராவது இலங்கையில் இருக்கிற அனைத்து தரப்பினரும், அதாவது இன மத, அதாவது இந்த கொள்கை வேறுபாடுகள், கோத்திர வேறுபாடுகள் எல்லாம் மறந்து அனைவரும் ஒன்றுபட்டு இந்த குர்ஆன்களை எப்படியாவது விடுவிக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் பாடுபட வேண்டியிருக்கு. இதற்காக வேண்டி இறைவன் ஆஹ் ஐந்து நேர தொழுகையில கையேந்த வேண்டியிருக்குது. ஏன்னா இது ஒரு முக்கியமான விஷயம். இன்று இந்த ஈஸ்டர் அட்டைக்கு பிறகு நாட்டுக்குள்ள இந்த குர்ஆன்கள் வாரது மிகவும் குறைவா இருக்கு. இதன் காரணமாக இந்த நிறைய பேருக்கு தமிழ் மொழிபெயர்ப்பு குர்ஆன் மிகவும் தட்டுப்பாடாக இருக்கின்றது. ஸோ அப்படியான விடயங்களை கருத்தில் கொண்டுதான் எங்களுடைய சவுதி அரேபியாவில் புனித மக்கமா நகரில் இருக்கின்ற எங்களுடைய சாதிக் சைலானி சாதிக் காஜியார் அவர்கள் இந்த இலங்கை மக்களுக்கு இலவசமாக பயனளிக்கணும் இந்த திட்டத்தை முன்னெடுத்தாங்க. அது உண்மையாகவே அல்லாஹ் அவர்கள் பொருந்திக்கொள்ளணும். அது காரணமாக அவர் பாராட்டு தெரிவிக்கணும். ஆனா வந்த ஆஹ் ஆனா துரதிருஷ்டவசமான குர்ஆன்கள் இது வரைக்கும் பகிர்ந்தளிக்கப்படலை, மிகவும் கவலை அளிக்கின்றது. எப்படியாவது இந்த குர்ஆன்களை ஆஹ் வெளியில், அதாவது சுங்க திணைக்களத்திலிருந்து வெளியில் கொண்டு வருவதற்கு நாம் அனைவரும் பிரார்த்திக்க வேண்டும் என்று நிகழ்ச்சியினூடாக கேட்டுக்கொள்கின்றேன். அதுபோல் இதுக்காக வேண்டி இந்த இருக்கின்ற முஸ்லிம் பாராளுமன்ற இருபத்தி ரெண்டு பேரும் அவங்களுடைய கட்சி அரசியல், கொள்கை அரசியலை மறந்து இதற்காக வேண்டி ஒரு சமூகத்தின் பொறுப்பு, சமூகத்தின் தேவைங்கிறதுக்காக வேண்டி அனைவரும் ஒற்றுமையாக செயல்படுங்கள் என்றும், நீங்க அனைவரும் ஒற்றுமையாக கையெழுத்திட்டதுக்காக இந்த நிகழ்ச்சியூடாக நாங்கள் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இதை எப்படியாவது விடுவிக்கிறதுக்கு நீங்க ஆளும் எதிர்கட்சியின் வேறுபாடு இல்லாமல் ஆஹ் ஜனாதிபதி வரை சென்று நீங்கள் இதுக்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள் என்று சொல்லி நிகழ்ச்சியோடாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும் வரை ஒன்று விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.